கோபூஜைங்கிறது உலகத்திலே மிக மிக சிறந்த பூஜை. ஏன் அப்படின்னா, உலகத்துல எத்தனையோ கடவுள் இருக்கு. கடவுள் எந்த ரூபத்துல இறைவனை வழிபட்டாலும் அந்த ரூபத்தில் நான் இருக்கிறேன்னு பகவான் கேரண்டி பண்ணிருக்காரு பகவத்கீதையில. அதனால நீங்க ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு சுவாமி கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணலாம். ஆனா அத்தனை கடவுளும் இருக்கிற ஒரே வஸ்து உலகத்துல கோமாதா தான். எண்பத்தி நாலு லட்சம் யோனிகள்ங்கிறாங்க, உயிர்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு வஸ்து மாத்திரம் தனி, அதுதான் கோமாதா. எண்பத்தி மூணு லட்சம் பாக்கி எல்லா கடவுள்களும் ஜீவராசிகளும் பசுக்குள்ள அடக்கம் என்று சாஸ்திரம் சொல்லுது. ஆகவே உலகத்துல மனிதர்கள் மனதில் இருக்கக்கூடிய பாவங்கள், அவங்க ஒரு செயல்கள், இதெல்லாம் தான் அவளோட கர்மாவை நிர்ணயம் பண்ணுது. ஆனா கோமாதாவை பூஜை பண்ணா அத்தனை கடவுளையும் வணங்கினா பலன் ஒண்ணு ஒண்ணுக்கும் தனித்தனியா போகணும்னு அவசியம் இல்லை. அப்பேற்பட்ட சிறப்பு இந்த கோமாதாவுக்கு இருக்கு. ஆகவே கோமாதாவை வழிபட்டு அத்தனை கடவுளையும் வழிபடுகின்ற பலன் நம்மளுக்கு ஒரே நேரத்துல கிடைக்குது. அதனால நம்ம நம்ம கடவுளை வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஆராதனை பண்ணிக்கலாம். இருந்தா கூட மாதம் ஒரு முறையாவது கோமாதா பூஜையில நாம கலந்து கொண்டா நம்மளோட எல்லா பாவங்களும் நிவர்த்தியாகும். நம்ம இறைநிலை அடைவதற்கு இது ரொம்ப சாதகமா இருக்கும். ஆகவே இந்த கோ பூஜை ரொம்ப விசேஷமானது. அது இந்த அதிஷ்டானத்துல முன்னாடி கொஞ்சம் நடந்தது, அப்புறம் விட்டு போச்சு. மறுபடியும் மீண்டும் இன்றையிலிருந்து துவக்க ஆரம்பிது. இனிமே மாதம் ஒரு முறை இந்த இடத்துல இந்த கோபூஜை நடக்கும். தேதி எல்லாம் இந்த தேவஸ்தானத்துல முடிவு பண்ணுவாங்க. இது நடந்ததுன்னா இந்த இடத்துல மகா சுபிட்சம் வரும். இதுல கலந்து கொள்றவங்களுக்கும் புண்ணியம். அதனால இந்த கோபூஜை இன்னைக்கு துவக்க மாதிரி இனிமே மாதா மாதம் தொடர்ந்து இடத்துல கோபூஜை நடைபெறும்.